Hallelujah. Praise the Lord. இந்த காலவேளையில் உங்களை யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை பாதுகாக்கிறார். ஒவ்வொரு சூழ்நிலையிலிருந்து நம்மை விடுவிக்கிறவராக இருக்கிறார். நேற்று இரவு வரைக்கும் கூட உங்கள் சூ- சூழ்நிலைகள் வித்தியாசமாக இருந்திருக்கலாம். உங்களுடைய தேவைகள் அதிகமாக இருந்திருக்கலாம். உங்களுடைய பிரச்சனைகள், போராட்டங்கள் ஒவ்வொரு நாளும் அதிகமாய் கொண்டிருக்கலாம். அல்லது உங்களுடைய பலவீனங்கள், சில சூழ்நிலைகள் உங்களுக்கு விரோதமாகவே போராடி கொண்டிருக்கலாம். அடிக்கடி அடிக்கடி உங்களை தேடி சில போராட்டங்கள் தாக்கி கொண்டிருக்கலாம். மனம் சோர்ந்து விடாதிருங்கள். எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி அமைக்க வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. இந்த வேளையில கூட கர்த்தர் உங்களுக்காக பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை பார்த்து ஜெபிக்க போகிறோம். நீதிமொழிகளின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தர் உன் நம்பிக்கையாய் இருந்து உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார். அல்லேலூயா. நமக்கு ஒரே நம்பிக்கை கர்த்தர் தான். இந்த கர்த்தர் நம்முடைய நம்பிக்கையாக இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில கால் என்ற வாழ்க்கை, குடும்பம், நம்முடைய சம்பாத்தியம், நம்முடைய சகல காரியங்களும் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பாராம். அப்ப சிக்கிக்கொள்ள வைக்கிற சத்துரு ஒருத்தன் இருக்கிறான். பிசாசின் காரியங்கள் நம்மை சுற்றி இருக்குது. நம்மளை எங்கேயாவது சிக்க வைக்கணும். பாவத்துல, சோதனையில, பிரச்சனையில, போராட்டத்துல எங்கேயாவது ஒண்ணு சிக்க வச்சு நம்மளை வெக்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணும், நம்மளை வேதனைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சத்துரு ஏதாவது ஒன்றை சிக்க வைக்கிறதுக்கு கால்களை சிக்க வைக்க கண்ணிகள், வலைகள், சுருக்குகள் என்று சொல்லி பிசாசின் திட்டங்கள் நமக்கு எதிராக போராடலாம். இன்றைக்கு கூட நிறைய பேருடைய வாழ்க்கையில வேலை ஸ்தலத்துல நூதனமா சிக்க வைக்க பார்ப்பாங்க. நம்முடைய குடும்ப வாழ்க்கையில நூதனமா ஏதாவது ஒண்ணுல சிக்க வச்சு நம்முடைய பேரை கெடுக்கும்படி, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்மளை சிக்க வச்சு பேரை கெடுக்கும்படி, நம்முடைய சாட்சியை கெடுக்கும்படி, இன்னும் பல விதங்களிலே, குறிப்பாக வாலிப பிள்ளைகள் வாழ்க்கையை கெடுக்கும்படி, கெட்ட பேரை கொண்டு வரும்படி பல விதத்துல சத்துரு அவருடைய சிநேகிதங்கள் மூலமாய், பல விதத்துல அவங்க யாரெல்லாம் நம்புறாங்களோ அவங்க மூலமா பல விதத்துல அவன் சிக்க வைக்க பார்ப்பான். கவலைப்படாதிருங்கள். உங்கள் வாழ்க்கையில கூட ஏதாவது ஒரு சூழ்நிலை உங்களுக்கு எதிராக இருந்தா கர்த்தர் உங்கள் மே உங்கள் மேல் ஒரு மாற்றத்தை கொண்டு வரார். நீங்கள் கர்த்தரை நம்பிக்கையாய் கொண்டிருக்கும் பொழுது, கர்த்தர் உங்கள் நம்பிக்கையாய் இருக்கும் பொழுது உங்க மேல கர்த்தர் ஒரு பாதுகாப்பு வச்சிருக்கிறார். அல்லேலூயா. அவர் உங்களை காப்பதற்கு வல்லவராக இருக்கிறார்.
சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை குறித்து வேதம் சொல்லுகிறது, அக்கினி சூளையில போடப்படுகிற ஒரு சோதனை வந்தது. அந்த சோதனையில கர்த்தரை நம்பிக்கையாய் கொண்டிருந்ததுனால அக்கினி சூளைக்கு போடப்பட்ட பொழுதும் நான்காவது ஆளாய் கர்த்தர் உலாவி காப்பாற்றினார். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, தாவீதை சவுல் கொல்லும்படிக்கு அவன் பின்தொடர்ந்து வந்த நேரத்துல அவனோ அவனை சுவரோடு உருவ குத்தும்படி ஈட்டியை எய்யும் பொழுதெல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றினார். காரணம் என்ன? தாவீது கர்த்தரை நம்பிக்கையாய் கொண்டிருந்தான். உங்களுக்கு விரோதமாய் நேரடியாய் மறைமுகமாய் எந்தெந்த விதத்துல சத்துரு கொண்டு வருகிற ஆயுதங்களை கர்த்தர் விலக்கி காப்பார். அல்லேலூயா. எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். நாம் ஜெபிக்கும் பொழுது, கர்த்தரை ஆராதிக்கும் பொழுது, கர்த்தரை நம்பிக்கையாக வைத்துக் கொள்ளும் பொழுது நிச்சயம் நம்மை விடுவிப்பார், காப்பாற்றுவார், பிள்ளைகளை காப்பாற்றுவார், வேலையை அவர் காப்பாற்றுவார், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் உங்களை பாதுகாப்பார், ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாமல் காப்பார். ஜெபிப்போமா? இந்த வேளையில ஒருவேளை வியாதியோ பலவீனமோ பயமோ குழப்பமோ எதுவா இருந்தாலும் நாம் இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். பரலோக பிதாவே, கால் சிக்கிக் கொள்ளாதபடி காத்து நடத்துகிறவரே, ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்திலும் பிள்ளைகள் வாழ்க்கையிலும் ஒவ்வொருத்தருடைய ஆண்டவரே ஜீவியத்திலும் நீர் இப்பொழுது நம்பிக்கையாய் வெளிப்பட்டு இவர்களை காத்து நடத்தும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பலவித சோதனைகள், பிரச்சனைகள், குழப்பங்கள், வேதனைகள், பாடுகள் மத்தியில எந்தெந்த விதத்தில சத்துரு கொண்டு வந்து ஆண்டவரை நம்பிக்கையற்று போக பண்ணுகிற, ஆண்டவரை சிக்க வைத்து போராட வைக்கிற அத்தனை திட்டத்தை முறித்து போடும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. வேலை ஸ்தலங்களிலே, குடும்ப வாழ்க்கையில, ஆவிக்குரிய வாழ்க்கையில எந்தெந்த விதத்தில ஆண்டவரே எங்கெல்லாம் சிக்க வைக்க நினைக்கிற சத்துருவின் திட்டங்கள் வேரோடு பிடுங்கப்பட்டு போவதாக என்று ஜெபிக்கிறோம்ப்பா. எந்தெந்த விதத்தில ஆண்டவரை குறை சொல்லி குற்றம் சாட்டி குற்றம் கண்டுபிடித்து ஆண்டவரே வேதனைப்படுத்தணும்னு நினைக்கிற, பெயரை கெடுக்கணும், சாட்சியை கெடுக்கணும்னு நினைக்கிற எல்லா சத்துருவின் கிரியைகளை அழித்து போடும்படி ஜெபிக்கிறோம். நீர் எங்கள் நம்பிக்கையாக இருக்கிறபடினால் எங்களை நீர் காப்பாற்றுகிறீர், விடுவிக்கிறீர், வழிநடத்துகிறீர். வாலிப பிள்ளைகளுடைய நம்பிக்கையாயிருந்து அவர்களை போகிற இடமெல்லாம் காத்து நடத்துங்கப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் காத்து நடத்துங்கப்பா. குறிப்பா ஆவிக்குரிய வாழ்க்கையில ஊழியம் செய்கிற பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் காத்து நடத்துங்கப்பா. நீரே எங்கள் நம்பிக்கை என்று சொல்லி ஒவ்வொரு நாள் நாங்கள் ஜெபிக்க ஒப்பு கொடுக்க உதவி செய்யும். இந்த நிமிஷத்திலிருந்து எங்களை காத்து நடத்தி ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்பிக்கையா இருப்போம், காத்து நடத்துவார்.